அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியின் இருபத்தி ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நேற்றைய பகுதி முடிக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஒரு பிரபலமான டைரக்டர் சிவகுமார் சாரை வந்து ஒரு கேரக்டரில் நடிக்க வைக்க ஆசைப்படுறாரு. ஆனால் கதையை கேட்டுட்டு சிவகுமார் சார் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாரு அப்படின்னு. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இருபத்தெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் சிகப்பு ரோஜாக்கள். கமலஹாசன், ஸ்ரீதேவி, பாக்யராஜ், கவுண்டமணி நடித்த இந்த படத்திற்கு வசனம் பாக்யராஜ், கதை திரைக்கதை டைரக்ஷன் பாரதி ராஜா, இசை இளையராஜா, பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலி. இந்த படத்தோட கதையை தான் சிவகுமார் சார்கிட்ட சொல்லியிருக்கார் பாரதி ராஜா. இந்த படத்தோட கதைங்கிறது வந்து ராமன் ராகவன் அப்படிங்கிற ஒரு சீரியல் கில்லர், அந்த கேரக்டரை தான் ஒரு இன்ஸ்பிரேஷனை வச்சு பாரதி ராஜா சிகப்பு ரோஜாக்கள் எடுத்தார். பட் இந்த கதை வந்து சிவகுமார் சாருக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு. ஆனால் கமலஹாசன் சாருக்கு வந்து இந்த கேரக்டர் ராமன் ராகவன்கிற கேரக்டர் வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக தெரியும். அதனால் அவர் வந்து உடனே ஓகேன்னு ஒத்துக்கிட்டாரு. இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு வந்து கமலஹாசன் வந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு சீரியல் கில்லர்கள், அவர்களை தான் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு கமலஹாசன் இந்த கேரக்டர் பண்ணார். அவருடைய நடை, உடை, பாவனை எல்லாமே பார்த்தா அந்த அமெரிக்கன் சீரியல் கில்லர்ஸ் மாதிரியே இருக்கும், எடுத்துக்கிட்டாரு. இந்த படத்தில் ஃபஸ்ட்டு வந்து கமலஹாசனுக்கு உதவியாக கவுண்டமணி பண்ண கேரக்டரில் பாரதி ராஜா நடிக்க வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்து பாக்கியராஜா. அதே போல் அந்த வெயிட்டர் கேரக்டர் வந்து கவுண்டமணிக்குன்னு பிளான் பண்ணியிருந்தார். ஆனால் படம் ஆரம்பிக்கும் போது பார்த்தா அப்படியே உல்டாவாயிடுச்சு. கவுண்டமணி வந்து கமலஹாசனுக்கு அசிஸ்டண்ட்டாக நடித்தார், வெயிட்டராக வந்து பாக்கியராஜ் நடித்தார். ஆக்சுவலாக இந்த படத்தில் நடிக்கும் போதே கமல் சொல்லிட்டாராம், இந்த படத்தில் வந்து எனக்கு டான்ஸு பாட்டு எதுவுமே கூடாது, ஏன்னா என்னோட கேரக்டர் அந்த மாதிரி அப்படின்னாராம். ஆனால் பாரதி ராஜா வந்து கண்டிப்பாக ஒரு கனவு பாட்டு உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நினைவோ ஒரு பறவை பாட்டில் நடிக்க வச்சாராம். ஒரு கன்சர்ட்டில் வந்து கமல் பாடிட்டு இருந்திருக்காரு. ஒரு இங்கிலீஷ் பாட்டு நல்லா ஹை பிச்சில் பாடியிருக்காரு. அதை கேட்டுட்டு இளையராஜா என்ன பண்ணாராம், கமலஹாசனால் நல்லா ஹை பிச்சில் பாட முடியும், ஸோ நம்ம நினைவு ஒரு பறவை பாட்டை கமலஹாசனை வச்சே பாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசனை பாட வச்சிருக்காரு. கமலஹாசன் தமிழில் பாடின ரெண்டாவது பாடல் சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் வாலி எழுதிய நினைவோ ஒரு பறவை பாடல். இதே படத்தில் வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதி மலேசியா வாசுதேவனும் ஜானகியும் பாடிய இந்த மின்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்தது அப்படிங்கிற பாடல் வந்து இடம்பெற்றிருக்கும். ரெண்டு பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். சிகப்பு ரோஜாக்கள் வீடு வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான வீடு.
இந்த வீடு வந்து டி நகரில் இருக்கக்கூடிய காமகோடி இல்லம் அப்படிங்கிற வீடு தான். அதே போல் இந்த படத்தில் வந்து ஒரு பூனை கேரக்டர் ரொம்ப டெரராக இருக்கும். அந்த பூனை வந்து டைரக்டர் பாரதிராஜாவோட ஃப்ரெண்டு பிரகாஷ் அவர்கள் வளர்த்தின பூனை தான். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இன்னொரு திரைப்படம் பைலட் பிரேம்நாத். சிவாஜி கணேசன், மாலினி பொன்சேகா, விஜயகுமார், சுந்தர்ராஜன், ஸ்ரீதேவி நடித்த இந்த படத்திற்கு கதை டைரக்ஷன் ஏசி திருலோகச்சந்தர், பாடல்கள் வாலி, இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், வசனம் ஆரூர் தாஸ். இது வந்து ஒரு இந்திய இலங்கை கூட்டு தயாரிப்பு. ஆக்சுவலாக கே வெங்கட்டோடைய நாடகம் மெழுகு பொம்மைகள் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை தான் இவங்க வந்து படமாக எடுத்தாங்க. அந்த நாடகத்தில் ஏஆர்எஸ் பண்ண கேரக்டரை சிவாஜி கணேசன் பண்ணியிருப்பார். சச்சு பண்ணின கேரக்டர் தான் ஸ்ரீதேவி பண்ணியிருப்பாங்க. இலங்கையின் இளம் குயில் என்னோடு இசைப்பாடுதோ, who is the black sheep போன்ற சூப்பர் ஹிட் பாடல்களோடு நூறு நாட்கள் ஓடிய வெற்றி திரைப்படம் இது. முப்பத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் தாய் மீது சத்தியம். ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா, நாகேஷ், அசோகன் நடித்த இந்த படத்தின் தயாரிப்பாளர் சின்னப்பா தேவர், டைரக்ஷன் தியாகராஜன், பாடல்கள் மாரா பரணி, இசை சங்கர் கணேஷ். இந்த படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்ததுங்கிறது வந்து ஒரு தனிக்கதை. ஆக்சுவலாக கலைஞானம் வந்து ரஜினிகாந்த் அவர்களை வைத்து பைரவி படத்தை எடுக்கிறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த கதையை வந்து தேவர்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் தான் இந்த படத்தை தயாரிக்கணும் அப்படிங்கிறாரு. ஆனால் தேவர் என்ன சொல்கிறாரு, என்ன அவன் கருப்பாக ஒரு ஆளை போட்டிருக்க, அவனெல்லாம் வச்சு நான் படம் எடுக்க மாட்டேன், நீ அவனை அவனை வில்லனா போட்டுக்க, ஹீரோவாக ஜெய்சங்கரை போடு, நான் உடனே உனக்கு மூணு லட்ச ரூபாய் ஃபைனான்ஸ் பண்ணுறேன், நம்மளே அந்த படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிறாரு. ஆனால் கலைஞானம் என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை நான் வாக்கு கொடுத்துட்டேன், நான் அந்த தம்பியை தான் நடிக்க வைப்பேன் அப்படின்னோடனே தேவருக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாரு, இந்த படம் ஃபெயிலியர் ஆக போகுது, நீ உன் சொத்துக்கித்தெல்லாம் இழக்க போகிற, திரும்ப என்கிட்ட தான் வந்து நிற்க போகிற அப்படின்னு சாபமே கொடுக்குறாரு கலைஞானத்துக்கு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிட்டு ராஜ்குமாரி தேட்டரில் போய் தேவர் படத்தை பார்க்குறாரு. அந்த படத்தில் ரஜினிகாந்துக்கு கிடைத்த வரவேற்பு இதை பார்த்து அசந்து போயிடுறாரு தேவர். அசந்து போயிட்டு கலைஞானத்தை கூப்பிட்டு, என்னப்பா இவன் வந்து சிவாஜி மாதிரி தத்துவ பாட்டு பாடியும் நடிக்கிறான், எம்ஜிஆர் மாதிரி சண்டையும் போடுறான், என்னப்பா இப்படி ஒரு ஆள் எப்படிப்பா பிடிச்ச நீ? முதல் தடவையாக என் முருகன் வந்து தப்பு பண்ணிட்டாயா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் இந்த ஆளை பற்றி ரொம்ப தப்பாக ஒரு கணிப்பு வச்சுருந்தேன், ஆனால் இப்படி வந்து ஒரு எம்ஜிஆருக்கு கிடைக்கிற வரவேற்பு இந்த ஆள் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு அப்படின்னாராம். கலைஞானம் என்னன்னு கேட்டோன்னே, எனக்கு ஒரு மூணு படத்துக்கு கால் ஷீட் வாங்கி கொடு அப்படின்னாராம். உடனே இமீடியட்டாக கலைஞானம் வந்து நீங்களே பேசுங்க அப்படின்னு, ஐயோ நான் பேச மாட்டேன், நீ வாங்கி கொடு அப்படின்னாராம்.
கலைஞானம் ஃபோன் பண்ணோன்னே ரஜினிகாந்த் வந்திருக்காரு. வந்தோடனே கலைஞானம் விஷயத்த சொன்னோடனே தேவர் கேட்டாராம், என்ன சம்பளம் வேணும் அப்படின்னாராம். இல்லை இல்லை அதெல்லாம் நீங்கள் கலைஞானத்துக்கிட்ட கேட்டுக்கங்க, சார்கிட்ட கேட்டுக்கங்க அப்படின்ட்டாராம். அப்போ வந்து கலைஞானம் வந்து நான் அவருக்கு இவ்வளோ தொகை கொடுத்தேன்ட்டு ஒரு தொகையை சொன்னாராம். அந்த தொகையோட அதிகமான தொகையை கொடுத்து புக் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக தேவர் வந்து மறுபிறவி அப்படிங்கிற பேரில் மக்கள் தலைவர் எம்ஜிஆரை வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு கதையை வச்சுருந்தார். அந்த நேரத்தில் எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாம போச்சு, குண்டடிப்பட்டது. ஸோ அந்த பிளான் அப்படியே அவர் ட்ராப் பண்ணிட்டாரு. எம்ஜிஆருக்காக வைத்திருந்த கதையை வச்சு அவர் எடுத்த படம் தான் தாய் மீது சத்தியம். படம் நூறு நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்றது. ஆனால் அந்த வெற்றியை பார்க்கறதுக்கு தேவர் உயிரோட இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு தீபாவளிக்கு பன்னெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதனால் நாளைய பதிவுலையும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள் பற்றி தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னால் ஒரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன ஒரு படம், பெரிய நடிகர்கள் நடித்த படம், ஒரு புதுமையான படைப்பு. ஆனால் இந்த படத்தை வந்து யாருமே கண்டுக்கல, எந்த வித என்கரேஜ்மெண்ட்டும் கிடைக்கல, எந்த வித பாசிட்டிவிட்டியும் இந்த படத்துக்கு கிடைக்கல. படம் ஃபெயிலியர் அப்படின்னு எல்லாமே நினச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு டைரக்டர்கள் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுறாங்க. அந்த டைரக்டர்கள் பண்ண விமர்சனம், இப்போ இந்த படத்தில் என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு ரசிகர்களை வந்து தேட்டருக்கு கொண்டு வந்தது. முதலுக்கு மோசம் இல்லாமல் இந்த படமும் தப்பித்தது. அது என்ன படம், இந்த படத்தை பற்றி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்த டைரக்டர்ஸ் யார்? ஜஸ்ட் ஒன் டே வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.